செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. கொடூர மழையின் காரணமாக நாளை எந்தெந்த மாவட்டத்தில் உள்ள பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பானது வெளியாக போகிறது அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் அடுத்து எந்தெந்த மாவட்டத்திற்கெல்லாம் விடுமுறை அறிவிக்க போகிறார்கள், இதனால் எந்தெந்த மாவட்டங்கள்லாம் இன்னும் வந்து மழையானது அதிகரிக்க போகிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸ்டில் now எந்தெந்த மாவட்டங்களில் மழை பொழிஞ்சிட்டு இருக்கு, எந்தெந்த மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இன்னும் ரெயின் ஆனது ஸ்டார்ட் ஆகல, எந்தெந்த மாவட்டங்கள்லாம் ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலையும் நம்மளையும் வந்து பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் முழுவதுமாக பார்த்தீங்கன்னா கொடூர மழையானது வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. அதாவது இன்றே வந்து மூன்று மாவட்டங்களுக்கு விடுமுறை விட்டாங்க. அது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், டெலிலையும் அப்டேட் பண்ணியிருக்கோம். டெலிகிராம் குரூப்பில் இல்லாதவங்க மறக்காமல் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் குரூப்போட லிங்க் இருக்குது, அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க எந்தெந்த மாவட்டங்களுக்கு மழை வரப்போகிறது, இதனால் அடுத்து எந்தெந்த மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் விடுமுறையை எந்த மாவட்டத்துக்கு அறிவிக்கப் போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இதில் உங்கள் மாவட்டம் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. மயிலாடுதுறை, கடலூர், திருவாரூர், தஞ்சாவூர், நாகை, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை, நம்முடைய காரைக்கால், தேனி, தென்காசி, தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, விருதுநகர், புதுச்சேரி போன்ற மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கி கொண்டு வருகிறதுப்பா. இதனால் வரக்கூடிய மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். குறிப்பாக இப்போ நம்ம சொன்ன மாவட்டங்கள் அனைத்துலேயும் பார்த்தீங்கன்னா மழையானது பெய்து கொண்டிருக்கிறது. ஒரு சில மாவட்டங்களில் வந்து இப்போ தான் ரெயின் ஆனது ஸ்டார்ட் ஆகுது. ஒரு சில மாவட்டங்களில் கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருது. ஒரு சில மாவட்டங்களில் மழையே பெய்யாமல் இருக்குது. சரிங்களா? அது வந்து இரவுக்குள் பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டங்களிலும் பார்த்தீங்கன்னா மழையானது வெளுத்து வாங்குவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள். மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் மழையை பொறுத்து விடுமுறை அறிவிக்கலாம், அப்படி இல்லைன்னா தலைமை ஆசிரியர் கூட பார்த்தீங்கன்னா விடுமுறையை அறிவிக்கலாம் அப்படின்ற ஒரு தகவலை பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறார்கள். அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம் எந்தெந்த மாவட்டங்களுக்கு மழையை பொறுத்து விடுமுறை வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு. கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் குரூப்புடைய லிங்க் இருக்குது, அதில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். எந்தெந்த மாவட்டத்துக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லிட்டு உடனுக்குடனே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சேனலை வந்து அதாவது டெலிகிராம் குரூப்பில் வந்து அப்டேட் பண்ணிடுறேன். Thank you so much and all செல்லக்குட்டி. நம்ம மறக்காமல் நம்ம சேனல்.